இப்போ எங்கே பார்த்தாலும் புற்றீசல் மாதிரி கடைங்க. எங்கேயாவது காம்ப்ளெக்ஸில் கடை வாடகைக்குன்னு போர்டு போட்டிருந்தா போதும், உடனே கடை ஓனருக்கு ஃபோனை போட்டு எவ்வளோ வாடகை எவ்வளோ அட்வான்ஸுன்ற டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கடையை ஆரம்பித்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவோம். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அந்த வியாபாரத்தில் ஏதாவது முன் அனுபவம் இருக்கா? இல்லை அந்த வியாபார சம்மந்தமான கடைகளை வேலை பார்த்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. அப்படி அந்த வியாபார சம்மந்தப்பட்ட நாலேஜ் எதுவுமே இல்லாமல் எந்த நம்பிக்கையில் உங்கள் கடைக்கு மக்கள் தேடி வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குருட்டு நம்பிக்கையோட கடையை ஆரம்பிக்கிறீங்க. எல்லாரும் கடையை வச்சுருக்காங்க, நானும் வச்சுருக்கேன். எவனோ ஒருத்தன் பில்டிங்க்கு நீங்கள் கரண்ட்டு பில்லை கட்டி அவள் வாங்கின லோனை நீங்கள் வாடகைன்ற பேரில் அதை கட்டிக்கிட்டு இருக்கீங்க. வெட்ட வெளிச்சமாக வியாபாரம் ஆகுதோ இல்லையா, கடையை திறந்த உடனே பத்தி ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட வேண்டியதானே? ஏதாவது அன்றைய பொழுது ஒரு நூறு ரூபாய்க்கு வியாபாரம் இருக்குமா? ஒன்றும் கிடையாது. மாதம் மாதம் கையை விட்டு வாடகை கொடுத்தது தான் மிச்சம். நீங்கள் கடையை ஆரம்பித்ததுனால carpenter, electrician, load auto driver இவங்க தான் பயனடைகிறாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த கடையினால் பிரயோஜனம் இருக்கா? எப்படியும் அந்த கடையில் ரெண்டு லட்சம் மூலதனமாக போட்டிருப்பீங்க. அந்த காசை பேங்க்கில் போட்டிருந்தா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கிடைச்சிருக்கும் மாதம் மாதம். அந்த ரெண்டு லட்சம் ஆசைலாம் அப்படியே இருக்கும். இப்போ அதுவும் போச்சு கடை ஆரம்பித்ததுனால. இந்த மாதிரி முன் அனுபவமே இல்லாமல் வியாபாரம் ஆரம்பித்தோன்னா நமக்கு நஷ்டமும் வந்து ஒரே வருஷத்தில் கடையை மூடிட்டு வியாபாரம் வேண்டாம்னு வீட்டுக்கு வந்துடுவோம். நாம் போனால் என்ன, நம்மளை மாதிரி இழிச்சவன் அடுத்து அந்த கடைக்கு ரெடியாக இருக்கான். ஆக மொத்தம் அந்த கடை ஓனருக்கு மாதம் மாதம் வாடகை கல்லாப்பட்டியில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நஷ்டமும் கிடையாது. பாருங்க, அப்படி யாராவது ஒருத்தன் ஹோட்டல் வச்சு இல்லை டீ கடை வச்சு நல்லா முன்னுக்கு கொண்டு வந்து வியாபாரத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும்போது இந்த கடை ஓனர் என்ன பண்ணுவான்னா, திடீர்னு கடை டெபாசிட்டை ஏற்றுவான். எனக்கு இன்னும் ரெண்டு லட்சம் அட்வான்ஸை கொடுன்னு கேட்பான். அதோட வாடகையும் ஏற்றுவான். நாமளும் வேறு வழி இல்லாமல் கொடுத்து தான் ஆகணும். அப்படி அதை கொடுக்க வழி இல்லாமல் கடையை காலி பண்ணவங்க நிறைய பேர். அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்த வச்சு யாரும் முன்னுக்கு வரக்கூடாது, அதில் ரொம்ப ஸ்டெடியாக இருப்பான். வாடகை டெபாசிட்ன்ற பேரில் ஈரக்கொலையை அத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பான் இந்த காம்ப்ளெக்ஸ் ஓனருங்க. அதனால் வியாபாரத்தில் நல்ல அனுபவம் இருந்தாலும் அராஜகம் பண்ணுற காம்ப்ளெக்ஸ் ஓனர்கிட்ட மாட்டாமல் நல்ல மனிதர்கள் ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சொந்தமான காம்ப்ளெக்ஸில் நீங்கள் கடையை ஆரம்பிங்க. அதுக்கு ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆகலாம். அது வரைக்கும் பொறுமையாக இருந்து மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் நீங்கள் வியாபாரத்தை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வர இருக்கிற லட்சுமியை யாராலும் தடுக்க முடியாது.